ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் பெரியவா காளகஸ்தியில் இருந்தபோது நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்குறோம். ஒரு பக்தனோட வீட்டுக்கு போயிருக்கார். பெரியவா சர்ப்ரைஸாக வெடிகார்த்தால போயிருக்கார். அவர் சிவபூஜை பண்ணிட்டு இருக்கார். பின்னாடி பெரியவா நிற்கிறார். பெரியவா வந்தது அவருக்கு தெரியல. எல்லாம் பூஜை முடிச்சுட்டு கல்கண்டு எடுத்து வாயில் போட்டுக்கிறார். திரும்புகிறார். அப்போத்தான் பெரியவாளை பார்க்குறார். வாயில் கல்கண்டை வச்சுட்டு பேச முடியாது, தடுமாறுறார். ஒரு இடத்துல கல்கண்டு எடுத்து வெளியில் போட்டுட்டு கையெல்லாம் தொடச்சுண்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். இந்த கூட இருக்கிற அந்த அணுக்கத்தொண்டர் இதெல்லாம் பார்த்துட்டு தலையில் அடிக்காத குறைவு இருக்கு. மகா பெரியவாங்கிற ஒரு சர்வேஸ்வர சுரூபம் தனது கிரகம் தேடி வந்திருக்கிற போது அவரை எப்படி கொண்டாடணும், அவருக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும். சரி, எதுவும் இல்லையா, கொஞ்சம் சாஸ்திரப்படி நெறிமுறைப்படி நடந்துக்க வேண்டாமா? ஒரு கல்கண்ட வாயிலேருந்து எடுத்து தூக்கி போடுறார், எச்சில் படுத்துக்கிறார் கையே அப்படின்னு அதை அணுக்கத்தொண்டர் தடுமாறுகிறார். அவருக்கு கோபமான கோபம் அவருக்கு இந்த பக்தர் மேலே. ஆனால் மகாபெரியவா என்ன சொல்கிறார், அவர் நமஸ்காரம் பண்ணோன்னே, ஏண்டா கல்கண்டு எடுத்து வெளியில் போடுறியே, கையில் எச்சிலாச்சே, நீ வஸ்திரத்தில் தொடச்சிக்கிறியே, அதுவும் இல்லாமல் இந்த கையும் சேர்த்து எச்சில இந்த கைக்கு மாத்துறியே, கீழே நுழைந்து நமஸ்காரம் பண்ணுறியே, பூமாதேவிக்கு எச்சில டிரான்ஸ்ஃபர் பண்ணுறியே, எதுவுமே பெரியவ கேட்கல. என்ன சொன்னார் பதிலா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கடா இப்போதான் அப்படின்னு பெரியவா சொன்னார். அந்த அணுக்கத்தொன்றுக்கு இதுதான் ஆச்சரியம். இவ ரெண்டு பேரும் பேசுகிற, பெரியவாளும் அந்த பக்தரும் சேம லாபங்கள்லாம் பெரியவா விசாரிக்கிறார். எல்லாம் விசாரிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் பேசின பிறகு பெரியவா திரும்புகிற, வெளியில் வர, தன்னோட கேம்புக்கு போகலன்னு வெளில வர. அந்த பக்தரும், அந்த வீட்டில் இருந்த பக்தரும் பெரியவாளை சென்றா பண்ணுறதுக்காக வாசல் வரைக்கும் கையை கூப்பிண்டு வர்றார்.
வாசல் கதவை தாண்டலை இந்த அணுக்க தொண்டர் கருப்பத்தில் அவருக்கு முகம் ஒரு மாதிரி இருக்குது. என்னடா பெரியவா இப்படி நடந்து விட்டார் இன்னைக்கு, பெரியவா அவனை கண்டிக்க வேண்டாமோ அப்படின்னு அவரோட மனசுக்குள்ளே ஓடுறது. அந்த வீட்டு கதவை தாண்டறதுக்கு முன்னாடி பெரியவா அணுக்க தொண்டர் பக்கம் திரும்புகிறார். அவரோட முகம்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னேனே, முகம் ஒரு மாதிரி இருக்குது. பெரியவா அவர்கிட்ட கேட்கிறார், என்னடா ஏதானு கேட்கணும் போல இருக்க என்கிட்ட, இங்கேயே கேட்டுரும், ஏதோ குழப்பமாக இருக்க போல இருக்கே, இங்கேயே கேட்டுரும் அப்படிங்கிற. எனக்கு தெரியாதா, சர்வ வியாபி இல்லவ. சர்வ வியாபி அப்படின்னா எல்லா இடத்திலும் நீக்கவர நிறைந்திருப்பவர்னு அர்த்தம். இவன் என்ன நினைக்கிறான், அவன் என்ன நினைக்கிறான், அவன் என்ன நினைக்கிறான், எங்கோ இருக்கிறவன் என்ன நினைக்கிறான், எல்லாவற்றையும் குருநாதரால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாமே அவளுக்கு தெரிஞ்சிடும், அவளை மிஞ்சி ஒன்றுமே கிடையாது. அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த இடத்துல ஃபைசல் பண்ணிடணும். இப்போ யார்கிட்டயோ பேசின்னு இருக்கோம், ஏதோ ஒரு தப்பிதமாக ஒன்று நடந்திருக்கார், நம்ம மனசு குறு குருன்னு இருக்கும், இதை கேட்கலாமா வேணாமான்னு இருக்கும், கிளம்பி வந்துடுவோம். கூடாது, அங்கேயே கிளியர் பண்ணிடணும். சார் அப்படி நீங்கள் பண்ணலை, அது கொஞ்சம் அவ்வளோ ஸ்லாக்கியமாக படலை எனக்கு சொல்லணும், தப்பு இல்லை. ஒரு நல்லது ஒருத்தர் பண்ணாரா அதே இடத்துல பாராட்டணும். ஏன்னா பல பேர் இருக்காளே எதாவது நினச்சிப்பாளே, யோசிக்கக்கூடாது, டக்குன்னு பாராட்டிடணும், அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. அதான் பெரியவ அந்த சந்தர்ப்பத்தை தன்னோட அணுக்கத் தொண்டருக்கு கொடுக்குறார். ஏண்டா ஏதோ நினச்சின்னு இருக்கியே, ஏதோ குழப்பமாக இருக்கே, என்ன கேளு நின்ட்டார். அப்படி பின்னாடி இந்த பக்தரும் நிற்கிறார். சரி இவ்வளோ தூரம் பெரியவா சொல்லிட்டாரே அப்படின்னு அந்த அணுக்க தொண்டர் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை பெரியவா. என்னடா சொல்கிறார்? இல்லை நீங்கள் ஆசைப்பட்டு வந்தேள், இந்த பக்தன் கிரகத்துக்கு நீங்கள் வந்தேள், ரொம்ப ஆசையாக வந்தேள், அவன் வா வான்னு கூப்பிட்டுருக்கான்னு சொல்லிட்டு வந்தேள், பூஜை பண்ணிகிட்டு இருந்தார். காலங்கார்த்தால் பூஜை பண்ணுறதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. ஆனால் பூஜை முடிச்சுட்டு அந்த கல்கண்ட வாயில் பிரசாதமாக போட்டுண்டார், அது கூட தப்பு இல்லை. ஆனால் திரும்பி உங்களை வரவேற்கும் போது இந்த கல்கண்டு எடுத்து வெளியில் போட்டாரே, எச்சில் போட்டுட்டு ஒரு கையெலமிண்டாவது வந்திருக்கலாமே, ஒரு கையெலமிண்டு வந்திருக்கலாமே, எச்சில் கல்கண்டு எடுத்து போட்டோமே, பெரியவாளுக்கு முன்னாடி போட்டோமே அப்படின்னு கையெலமிண்டு வந்திருக்கலாமே. கையை அலம்பிக்கலை, அந்த எச்சில் என்ன பண்ணுறார்? இந்த கைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார், துண்டில் தொடச்சுக்கிறார், கீழே விழுந்து நிலத்தில் பூமாதேவி மேலே கையை வச்சு நமஸ்காரம் பண்ணுறார். இந்த எச்சில் இப்படிலாம் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரே பெரியவா, நீங்கள் அவரை பார்த்துட்டு எப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்கடா, உன் கிரகத்திற்கு வந்தது, நீ வாங்கோன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நீங்கள் எப்படி பெரியவா சொல்கிறேன், இது எனக்கு புரியல பெரியவா அப்படிங்கிற. நான் சொன்னேன் இல்லையா, மகான்களுடைய செயல்களுக்கு நம்மால் காரணம் தேட முடியாது, தேடவும் கூடாது. இவருக்கு ஆசை, இந்த அணுக்கத் தொண்டருக்கு என்ன காரணத்தினால பெரியவா அவரை கண்டிக்கலை? கண்டிக்கணும் இல்லையா? ஒரு குழந்தை தப்பு பண்ணுறதுன்னா, குழந்தை அது எச்சு பத்தல் அதெல்லாம் பத்து சொல்லணும், இது அங்கே போடாத, குப்பை கூடையில் போடு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒரு குழந்தைக்கு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் இந்த மகானாகப்பட்டவர் தன்னுடைய அத்தியந்த பக்தனுக்கு ஏண்டா அது எச்சில்றாது, அது ஏன் பண்ணது அப்படின்னு ஏன் கண்டிக்கலை, ஏன் அந்த தவறை சுட்டி காட்டலை அப்படின்னு இந்த அணுக்கத்தொண்டர் மனசில் குழப்பம். ஓ, மகாபெரிவா கேட்டுட்டோ, இதுதான் உன்னோட குழப்பத்திற்கு காரணமா? ஓ, அந்த கல்கண்டு எடுத்து வெளியில் போட்டோன்னே, ஏண்டா கல்கண்டு எடுத்து எனக்கு முன்னாடி போடுறியே அப்படின்னு அவனை கண்டிக்கலை, அவன் கையையும் அலம்பலை, அதை நான் சுட்டி கேட்கலை, அதை தட்டி கேட்கலை. அது உனக்கு இதுதான் பிரச்சனையா? ஆமாம் பெரியவா. இப்போ நமக்கும் தோன்றது இல்லையா? சாதாரணமான நமக்கே நம்மளாம் எந்த அளவுக்கு ஆச்சாரமாக இருக்கோம் சுத்தமாக இருக்கோம் நமக்கே தெரியாது. நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக இருக்கோம், நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஆச்சாரம் பின்பற்றுகிறோம் நமக்கு தெரியும். ஆனால் இதை கேட்கிற போது நமக்கு தோன்றது இல்லையா, இந்த எச்சில் கை அலம்ப வேண்டாமோ தோன்றது இல்லையா? இதன் பிறகு மகாபெரிவா அந்த அணுக்கத் தொண்டருக்கு விளக்கம் சொல்கிறார். என்ன சொன்னார் பெரியவா? அடுத்த நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.